சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ மனிதர்களோட ரத்தத்தை உறிஞ்சது மூலிமா வேம்பயர்ஸ் அவங்களோட ஸ்கில், ஸ்ட்ரென்த், எபிலிட்டி, பவர் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வேம்பயர்ஸ் நைட்டில் மட்டும் சுற்றுவாங்க. வேம்பயர் லாடால் மட்டும் பகல்லையும் சுற்றக்கூடிய திறன் அவருக்கு இருக்குது. சரி, இதை பற்றிலாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இவனுங்க வந்து உயிரோடு இருக்கிற மனிதர்களோட ரத்தத்தை மட்டும்தான் உறிஞ்சுவானுங்க. இதனால அவனுங்களை க்ளோஸ் பண்ண சொல்லி என்கிட்ட அசைன்மெண்ட் வந்துச்சு. நானும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு போனேன். ஏன்னா அவனுங்க வந்து ஸ்ட்ராங்கான ஆளுங்க, கொஞ்சம் சிட்டிசன்ஸுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும். அதனால் அவனுங்களை முடிச்சு விட்டு வந்தேன். அதில் கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸால் தான் நான் இப்போது இவன் வந்து வேம்பயர் பவர் தான் யூஸ் பண்ணுறான் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சேன் உடனே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் மான்ஸ்டரோட பவரை ஹியூமன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கான். அதுக்கான முயற்சியும் எடுத்திருக்கான். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் டிரான்ஸ்ஃபர்மேஷன், எக்ஸ்ப்ளோரேஷன், இன்ஃபெக்ஷன்னு மக்கள்லாம் கொத்து கொத்தா செத்துருவாங்க. அதனால் சிட்டிசனுக்கு பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்னு தடை பண்ணிட்டானுங்க. தேஹா, இங்கேருந்து ஓடிடு, அவங்க வந்து உன்னோட உண்மையான பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் இல்லை, ஒழுங்காக ஓடு. டைரக்டர், டேய் என்னால் இன்னும் கொஞ்ச நேரம் தான் சமாளிக்க முடியும், இங்கேருந்து ஓடுடா அப்படின்னு அவரும் சொல்லிட்டுருக்காரு. இந்த மெமரிலாம் எதுக்கு நீ இப்போ ஞாபகம் வருது, அழிஞ்சு போன மெமரிஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு, எனக்கு இன்னும் ஒரு டவுட்னா, மான்ஸ்டரோட மனம் வந்து சிதைந்திருக்கும், ஹியூமனோட மனம் வந்து சமமாக, அதாவது நார்மலாக இருக்கும். ஆனால் இவன் எப்படி மான்ஸ்டரோட மனம் யூஸ் பண்ணுறான்? அப்போனா இவன் வந்து ஹியூமனுக்கும் மேற்பட்டவன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் கண்டுபிடிச்சி பாராட்டுறான். டேய் டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் வேம்பயர் வே வேம்பயர்லாம் நான் இல்லைடா, இது வந்து என்னோட செட்டும் என்னோட டீமன் கார்டு கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸோட பவர் ராடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆயிரம் வருஷமா நானும் என்னோட பிளட் செட் மெம்பர்ஸும் நினச்ச கனவு இன்னைக்கு நினைவாக இருக்குது. எனக்கு டீமன் காட் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு இவனை சொல்லிட்டுருக்கான். என்னது பிளட் செட்டா? இது டிமானிக் செட் நேம் மாதிரி இருக்குதே. இல்லை இல்லை நம்ம எதுவும் தப்பாக நினச்சிட்டு அப்புறம் குழப்பக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு, இல்லை இல்லை அவன் இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னானே, ஆ ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தான். அப்போ நான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பரம்பரை பரம்பரை நீங்கள் தான் டீமன் கார்டோட டிசைனாக ட்ரெயின் வரீங்க அதுதானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுட்டு, இல்லை இல்லை எனக்கு இன்னும் இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும், அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இவனோட கீயை டிஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவனோட கையை எடுத்து அவனோட மாரில் குத்தி அவனோட கீயை டிஸ்ட்ராய் பண்ணுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவனை கழுத்தை பிடிச்சி அப்படியே அந்த இடத்துல தொங்க விட்றான். அவனும் கில்மி அப்படின்னு அவனும் சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ எத்தனை பேரை உன்னோட டீமன் கார்டுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறேன். அவனை கழுத்தை பிடிச்சி தூக்க சொல்ல நம்ம ஹீரோ என்னவோ ஒன்று அவன்கிட்ட நோட்டீஸ் பண்ணுறான். இது ஸ்கின் மாஸ்கா அப்படின்னு நம்ம ஹீரோவும் டவுட் போட்டுட்டு அவனோட மாஸ்க்கை கழட்டுறான். ஆமாம் ஸ்கின் மாஸ்க் தான். நம்ம ஹீரோ அவனை பார்த்த உடனே அப்படி ஆச்சரியப்படுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா இவனோட மூஞ்சி ரணம் கொடூரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோ அவன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க சொல்ல நம்ம ஹீரோ வந்து அவனோட கண்ட்ரோலுக்கு போயிடுறான். நம்ம ஹீரோ வந்து அவனோட மெமரிஸ்குள்ளே மாட்டின மாதிரி தோணுது. நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் அவனை கீழே விட்டுறான். நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட் மெமரி மாதிரி நம்ம ஹீரோக்கு என்னவோ ஒன்று ஸ்ட்ரைக் ஆகிட்டு போகுது. இது இது யூஜின் உன்னோட மெமரிஸா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டு பார்த்துட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட்டு எங்கள் மாஸ்டர்.
நீங்கள் எப்பயுமே ஒரு குப்பியாகவே இருப்பீங்கன்னு நானும் நினச்சிட்டேன்னா, நீங்கள் செத்து இருந்தவொடனே இவ்வளோ டேலண்ட் ஃபுல்லாக மாறுவீங்கன்னு யாரும் நினச்சா? அதனால் உங்கள் மேலே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இனிமேல் நீங்கள் இங்கே தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட அவனை சொல்லிட்டு இருக்கான். இது என்னோட நேரம், நீங்கள் ரீபார்ன் ஆகி என்னோட உயிருக்கு உயிரான பிளட் செட்டோட ஃபவுண்டேஷனாகவே மாற போகிறீங்க. நம்ம ஹீரோ இன்னும் ஒரு மெமரிஸ்குள்ளே சிக்கிட்டு இருக்க மாதிரி நம்ம ஹீரோ ஃபீல் ஆகுது. இல்லை, இது என்னோட மெமரி இல்லை, இது ஒரு வேளை யூஜுனோட மெமரியாக இருக்குமோ? ஓகே, அவனோட மெமரி எதுக்கு எனக்கு வரணும்? ஒரு வேளை நான் இந்த உலகத்தில் ரீபார்ன் ஆகாமல் இருந்திருந்தாலும் அவன் உயிரோடு தான் இருந்திருப்பானோ அப்படின்னு நம்ம ஹீரோவும் அவனுக்கு அவனே கொஷின் கேட்டுட்டு இருக்கான். பாஸ்டர்ட், ஒழுங்காக அவனோட பிளட் செட் பற்றி இருக்க மொத்த உண்மையை சொல்கிறான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்டுருக்கான். அதுக்கு அவனும் அது அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்ல அவனோட ரெண்டு கண்ணும் அப்படியே பிதுங்கி அவனோட மூக்குலேருந்து அப்படியே ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ இது கட்டுப்பாடாச்சே, இப்போ இவனோட மைண்ட் பிரேக் டவுன் ஆக போகுது, இதை பற்றி எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லைனா கூட நான் இதை ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் அவனோட தலையை அப்படியே பிடிச்சி தரையில் ஒரே அடி, அவ்வளோதான், அவனோட மண்டை மூளை எல்லாம் குழம்பி போகுது. உன்னோட மென்டல் ரெசிஸ்டன்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இந்த உலகத்தில் என்னை விட ஸ்ட்ராங்காக யாரோ இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் சிஸ்டம் முன்னாடி வந்து நீங்கள் இப்போ வேம்பயர் லார்டை அன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான ரிவார்ட் மானோ ஸ்டோன், அதுக்கப்புறம் மேற்பல ரிவார்ட்ஸ் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பல நியூ ஸ்கில்ஸ் கிடச்சிருக்கு. Ghost house, nightmare mastery A ப்ளஸில் இருக்குது, கோஹல் மாஸ்டரி பி ப்ளஸில் இருக்குது, மெமரி மேனிப்புலேஷன் ஏ ப்ளஸில் இருக்குது, மென்டல் இமேஜ் ப்ரொஜெக்ஷன் ஏ ப்ளஸில் இருக்குது, பாக்கெட் டைமென்ஷன் ஏ ப்ளஸில் இருக்குது. இத்தனை வகையான ஸ்கில்ஸ் இப்போ உங்களுக்கு நியூவாக கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கான ஸ்பெஷல் ரிவார்டாக உங்களுக்கு வேம்பயர் லார்ட் யூஸ் பண்ண வேம்பயர் ஸ்வாட் இப்போ உங்களுக்கு தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சிஸ்டமும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, டேய் குவாக் சூசன், நீ ஒரு மான்ஸ்டரா அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ தான் ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பிளட் செட் இன்னும் எத்தனை பேர் தான் இருக்கானுங்களோ பாஸ்டர்ட்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒயிட் கிளவுட் ஃபேஷன் லீடரும், டேய் மிஸ்ட்டு கலைஞ்சிச்சுடா, ஒழுங்கா போயிட்டு நம்மளோட ஃபியூச்சர் கிளான் லீடரை தேடுங்கடா அப்படின்னு அவரும் ஆர்டர் போடுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்த மொத்த மெம்பர்ஸும் அங்கேருந்து போயிடுறானுங்க. செத்து போயிருக்க ரெட் கிளவுட் ஃபேஷன் லீடரை எழுப்பி பார்க்குறானுங்க, எழுந்துக்கல. நம்மளோட future clan leader red cloud fashion லீடரை கொன்னுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே ஓடுறானுங்க. அப்போனா இந்த இந்த பேட்டில் நம்ம தான் வின் பண்ணோம் அப்படின்னு கத்திட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோவும்
இப்போ நம்ம ஃப்யூச்சர் பற்றி கவலைப்படுறத விட ப்ரெசண்ட்டை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் நடந்து போயிட்டு இருக்கான்.
ஃப்யூச்சர் கிளான் லீடர் அப்படின்னு அவனோட கிளானோட மெம்பர்ஸ்லாம் கத்திட்டு இருக்காங்க. பேட்டில் is over அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம இந்த பேட்டிலில் வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கட் பண்ணால் ஏதோ ஒரு புது இடத்த காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே நிறைய ஃபயர் ஃப்ளேம்ஸ் அதெல்லாம் நின்றுட்டு இருக்குது. அதில் இருந்த ஒரு ஃப்ளேமும் மந்த்லி மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, எல்லோரும் ரெடி ஆகிட்டீங்களா? அங்கே போனால் ஒரே போர் அடிக்க போகுது. ம் இதுவும் டீமன் கார்டோட திட்டத்தில் ஒன்றா இருக்கலாம். கமாண்டர் தே, உங்களோட நாக்கில் என்னவோ இருக்குது. என்னது, என்னோட நாக்கிலையா? இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி எதனா சொன்ன உன்னோட கழுத்து வந்து என்னோட கையில் இருக்கும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. என்னது, நீங்கள் என்னை டிஃபீட் பண்ண போகிறீங்களா? இன்னும் ஒரு காமெடி. என்னது, நான் இப்போ சொன்னது உனக்கு காமெடி பண்ணுற மாதிரி தெரியுதா? சரி, நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. நம்ம நிற்கிற இடம் டீமன் கார்டோட கேஸ்டல், அது தெரிஞ்சு தான் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களா? என்ன ஆறு பேர் தான் வந்திருக்கோம், அப்போனா நானும் அடுத்த மந்த்லி மீட்டிங்க்கு வர மாட்டேன். டேய், இப்போ தாண்டா இந்த ரெண்டு கமாண்டர் ஜின்னியும் கானியும் திட்டி முடித்தேன், இப்போ உன்னையும் திட்டணுமா? கொஞ்ச நேரம் அமைதியாடுறா. ஓகே, வாங்க மந்த்லி மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் எந்த மாற்றமும் இல்லையா? நம்ம இப்போ கொடுக்குற மிஷினை மூணே மாதத்தில் முடிச்சாகணும். எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம். என்னடா உனக்கு பிரச்சனை? ஆமாம் ஆமாம், என்ன பிரச்சனை சொல்லு. ஜீசாங்கில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. நம்மளோட ஊடுருவல் படையை யாரோ அழிச்சிருக்காங்க.
இதை பற்றி நான் மந்திரவாதிங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க மொத்த பேரும் இது ஒரு கிளர்ச்சி அப்படின்னு நம்புகிறாங்க.
சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அங்கே எதனா ஒரு ட்ரேஸை விட்டு போயிருப்பானே. ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி அவன் விட்டு போயிருந்தான். அது என்ன ட்ரேஸ்னா ஓயிலேட் தண்டர் பாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கு அங்கே இருக்கிறவங்களாம் என்னது ஓயிலேட் தண்டர் பாமா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அங்கே எவ்வளோ பெரிய டேமேஜ் ஏற்பட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ ஒயிலட் தண்டர் பாம்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்தில் தடை செய்யப்பட்ட வெடிப்பொருளில் ஒன்று தான் அது, ஓகேங்களா? ஒரு வாய்ஸ் ஷேமனியும் அதுக்கப்புறம் ஒரு ஸ்குவாட் ஆஃப் பிளட் அஸ்ராசி அமைச்சிருக்கேன். ம் ஓகே தான். அவங்க அந்த அளவுக்கு இல்லைனா கூட ஓகே மாதிரி தான் தெரியுது. சரி, நம்மளோட கிரேட்டான பிளானில் குறுக்கு வந்த எலி யார் அப்படின்னு இவரோ கேட்குறாரு. Eugene Woon of Breaken clan அப்படின்னு இவரோ சொல்கிறாரு. யூஜின் ஊனா? அந்த பலவீனமான நேம்லெஸ் ஃபெல்லோ அவனா? இதெல்லாம் பார்க்கும்போது ஃப்யூச்சரில் நம்மளோட எட்டு கமாண்டர்லேருந்து யாரோ ஒருத்தர் ரீப்ளேஸ் ஆக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எவனோ ஒருத்தன் இன்னவோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கான். அந்த மிஸ்டேக்கை நம்மளால் திருத்த முடியும்னு நான் நம்புகிறேன். ஆமாம், நானும் நம்புகிறேன், அது உண்மை தானே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. நீங்கள் யாருன்னா என்னன்னா பண்ணுங்க, ஆனால் நம்மளோட யூனிட்டோட டீட்டெயில்ஸோ இல்லை நம்ம யூனிட் இருக்குன்ற விஷயமோ யாருக்கும் தெரியக்கூடாது. ஆ, அதை நான் பார்த்துக்கிறேன். இப்போ நான் சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுல? எல்லாரும் சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கணும், யாரும் எந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அப்போனா இந்த மீட்டிங்கை நம்ம இதோட முடிச்சிக்கலாம். இந்த மாதிரி மீட்டிங் வச்சேன்னா நான் எதுக்குடா மீட்டிங் வர மாட்டேன்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. யூஜினூன் உன்னை கொல்லுவேன் கண்டிப்பாக அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. ஓகே காய்ஸ், இதோட அந்த சாப்டர் எண்ட் ஆகுது. Thank you, bye.